இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது வந்து நம்ம இந்து கொலை பண்ணான ஒரு ரவுடி அவன் வந்து நம்ம அஞ்சலிக்கிட்டையும் நம்ம எழில்கிட்டையும் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமோ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம இந்துவை தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இந்து வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவோட தோள்பட்டையில் சார்ந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாளாக வந்து எனக்கு தங்கச்சி யார், அப்பா யார், என் குடும்பம் யார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாமே இருந்தேன்ப்பா. ஆனால் எனக்கு இப்போ வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. ஆனால் உங்ககிட்ட என்னால் வந்து பேச முடியல, நீங்கள் என்ன ஒன்று உங்களால் வந்து என்னை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் அவங்க அப்பா ஃபீல் பண்ணுறாரு. எனக்கு என்னமோ என் பொண்ணு வந்து என் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் எங்கே இருக்கா, எப்படி இருப்பா, எனக்கு எதுவுமே தெரியலையே. நான் எப்படி என் பொண்ணை பார்ப்பேன்? சென்னைக்கு வந்து இத்தனை நாள் ஆச்சு, அவளை பார்க்கணும்னு நினச்சி தான் நான் சென்னைக்கே வந்தேன். ஆனால் கடைசியில் அவளை பார்க்க முடியாமே போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா இந்து அதை பார்த்துட்டு ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பா, உங்களால் இனிமேல் என்னை பார்க்க முடியாதுன்னு தான்ப்பா நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, என்னால் உங்களை பார்க்க முடியுது, அது வரைக்கும் சந்தோஷம். ஆனால் இனிமேல் வந்து நான் உங்கள் கூடயும் தங்கச்சி கூடயும் தான் இந்த குடும்பத்தோடு வந்து சேர்ந்து இருக்க போகிறேன். நான் எங்கேயும் போக மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் தீபாவோட வீட்டில் உட்காந்துக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து தீபா வந்து வராங்க. பேய் மேடம், பேய் மேடம், எதுக்கு மேடம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ தான் உங்கள் தங்கச்சி யார், உங்கள் அப்பா யார் எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சுல. நீங்கள் அவங்கக்கிட்ட போய் உண்மையை சொல்லி அதை வந்து புரிஞ்சுக்க வச்சுக்கலாம்ல. அதாவது வந்து சுடருக்கு தான் நீங்கள் யார் என்னன்னு உங்களை தான் பார்க்க முடியுதுல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இந்து வந்து சொல்கிறாங்க, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் தீபா. இப்போ சுடர்கிட்ட சொன்னால் உண்மையெல்லாம் தெரிஞ்சிடும். ஆனால் வந்து இத்தனை நாளாக வந்து அவங்களால வந்து என்னை தேடி கண்டுபிடிச்சிடலாம், பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. ஆனால் இப்போ நான் போய் உண்மையை சொன்னால் நான் வந்து இறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சால் அவங்க வந்து ரொம்ப வாடி போயிடுவாங்க. அப்படி ஒரு கஷ்டத்தை வந்து அவங்களுக்கு நான் கொடுக்க விரும்பலை. அதனால் வந்து இது இப்படியே இருக்கட்டும். அடுத்த ஒரு ஜென்மம்னு இருந்தால் நான் வந்து என் தங்கச்சிக்கும் எங்கள் அப்பாவுக்கும் தான் நான் வந்து அக்காவாக பிறக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆமாம் மேடம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தீபா சொல்கிறாங்க. ஆமாம், இனிமேல் என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் தங்கச்சி கூட எங்கள் அப்பா கூட தான் நான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம மனோவுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அது யாருன்னு பார்த்தா அந்த ரவுடி, அதாவது வந்து இந்துவை கொலை பண்ணான்ல அந்த ரவுடி வந்து கால் பண்ணுறான். ஹலோ மேடம், என்ன மேடம் கல்யாணம் முடிச்சு செட்டில் ஆகிட போகிறீங்க, எனக்கு ஒன்றும் பார்த்து பண்ண மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். டேய் என்னடா உன்னை தான் எனக்கு ஃபோன் பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடா, எதுக்குடா ஃபோன் பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. மேடம் உங்கள் வீட்டுக்கு வெளியில் தான் நிற்கிறேன், கொஞ்சம் வாங்க பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். வீட்டுக்கு வெளியிலையா, ஏ இர்றா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து வராங்க மனோ. வந்தவொடனே தேடி பார்க்காங்க. அங்கிட்டு வந்து அவன் நின்றுக்கிட்டு இருக்கான். டேய் வீட்டுக்கு வெளியிலே வந்துட்டியாடா, யாராவது பார்த்தா என்னடா பிரச்சனை ஆயிருண்டா, உன்னை வந்து இந்த வீட்டில் எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு, ஆல்ரெடி வந்து உன்னை தேடிக்கிட்டு இருக்காங்க, நீ பாட்டில் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்க, எங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து அங்கிட்டு ஒரு ஓரமாக கூட்டு போய் காருக்கு முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து இப்போ உனக்கு என்னடா வேணும், என்னடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்ன மேடம் நீங்கள் பாட்டில் கல்யாணம் முடிச்சு செட்டில் ஆயிடுவீங்க, அடுத்து யார் எனக்கு வேலை கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நான் என்னடா பண்ணணும், நீ பண்ண வேலைக்கெல்லாம் உனக்கு காசெல்லாம் அப்பப்போ செட்டில் பண்ணிட்டேன், இனிமேல் வேலை கொடுத்தா தானே உனக்கு காசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு, கல்யாணம் முடிச்சு நீங்கள் செட்டில் ஆயிடுவீங்க, அதுக்கடுத்து நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அதான் காசு வாங்கிட்டல வேலைக்கு, பிறகு என்ன கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மேடம் அந்த காசு வந்து உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்ததுக்கு, ஆனால் வந்து உங்களுக்கு விசுவாசமாக இருக்கேன்ல, இத்தனை நாள் ஆச்சு உங்களை காட்டி கொடுக்கல, நீங்கள் பண்ணுற மொல்ல மாதிரித்தனம் எல்லா தனமும் எனக்கு தான் தெரியும், இப்போயே இதையே போய் வெளியில் சொன்னால் என்ன ஆகும் தெரியுமில்ல, அதுக்காவது காசு கொடுங்க, உண்மையை மறைச்சிக்கிட்டு இருக்கேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சரி நான் உனக்கு வேணால் கொஞ்சம் அமௌண்ட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு உள்ளேருந்து அஞ்சலி பாப்பா வந்து பால் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. விளாண்டுட்டு வரும்போது பார்த்தா டக்குன்னு அந்த பால் வந்து அவங்க மேலே பட்டு கீழே வீட்டுக்கு வெளியில் வந்துடுது, தெருவுக்கு வந்துடுது. தெருவில் வந்து பால் எடுக்க போகும்போது பார்த்தா இவருங்க ரெண்டு பேரும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க கண்ணுக்கு வந்து அந்த ரவுடி மட்டும்தான் தெரியுது. மனம் வந்து அங்கிட்டு காருக்கு முன்னாடி வந்து மறைஞ்சிருக்காங்க. யார் இந்த அங்கிள், இந்த அங்கிள் எங்கேயோ பார்த்துருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து தெரியுது, ஓ இந்த ரவுடி அங்கிள் தான் நம்ம அப்பாவை நம்ம அம்மாவை கொலை பண்ணாங்கல்ல, இவரை வந்து சும்மா விடக்கூடாது, இருங்க நான் அப்பாவை போய் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்பா அப்பான்னு கத்திட்டு நம்ம அஞ்சலி வந்து உள்ளே போகிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்குள்ளே பார்த்தா இங்கே மனம் வந்து உனக்கு 1 லட்ச ரூபா வாங்கிக்கோ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேடம் டபுளாக கொடுங்க, 2 லட்ச ரூபாய் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ரவுடி கேட்கான். சரி நீ தேவையான காசை வாங்கிட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பு அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப thanks madam, இனிமேல் யாரையுமே நான் தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல அந்த ரவுடி போயிடுறான். அதுக்கடுத்து உள்ள அஞ்சலி பாப்பா வேகமாக ஓடுறாங்க. கழுத்தடிக்கெல்லாம் கீழே விழுகுறாங்க. ஏய் அஞ்சலி, உன்னை இப்படி வேகமாக வரக்கூடாது அப்படின்னு வந்து பல முறை சொல்லியிருக்கேன், அதெல்லாம் கேட்காம நீ எதுக்கு இப்படி ஓடி வந்துக்கிட்டு இருக்க, என்ன விஷயம் அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து அஞ்சலி வந்து சொல்கிறாங்க, அப்பா நம்ம அம்மா வந்து கொலை பண்ணால அந்த அங்கிளை வந்து நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே இருக்கான் அவன் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே வீட்டுக்கு வெளியில் தான்ப்பா, காருக்கிட்ட தான் நின்றுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோடனே சரி வா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்குள்ளே இங்கிட்டு வந்து நம்ம இவங்க உள்ளே வந்துடுறாங்க. மனம் வந்து உள்ளே வந்துடுறாங்க. ஐயோ அந்த ரவுடியை பார்த்துட்டானே, இவனை வேறு இவனால் நம்ம எப்போ மாட்ட போகிறோம்னு தெரியல, இவன் காசு காசுன்னு அலையிறான், நம்ம தான் சிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து ரவுடி வந்து போயிட்டான்ல, ரவுடி காணுமே எங்கே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இங்கே தான்ப்பா பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே மனம் வந்து பேச்சை மாற்றிடுறாங்க. எழில் பாப்பா வந்து அஞ்சலி வந்து கொஞ்சம் ரொம்ப பயந்து போயிருக்கா, அதெல்லாம் சரியாயிரும், அவள் பார்த்துருக்க மாட்டான், நான் இங்கே தான் இருந்தேன், யாரும் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி அஞ்சலி நீ வீட்டுக்குள்ளே போ, ரவுடியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ராமையா வீட்டை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஆஸ்பத்திரிக்கு போயிடுறாங்க நம்ம எழில். அடுத்து ராமையா காரில் வந்துக்கிட்டு இருக்காரு. அங்கிட்டு பார்த்தா சுடரோட அப்பா இருக்காங்க. இது சுடர் அப்பால அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. ஐயா சுடர் எல்லாம் வெளிநாடு போயிட்டாளா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் உடனே வெளிநாடு போயிட்டா நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே குழந்தைங்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு கேட்காங்க. அவங்க தான் ஏன் ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க, அதுவும் அஞ்சலி பாப்பா வந்து இன்னைக்கு கீழே வந்துட்டா, உடம்பு சரியில்லாமல் இருக்கா, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுப்பா, எல்லாம் வந்து வாழ்க்கையில் எல்லாம் விதி தான், அவள் வெளிநாட்டுக்கு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஐயா நீங்கள் வேணால் வாங்க, நான் காரில் கொண்டு போய் வீட்டில் விடுறேன்னு சொல்கிறாங்க. இல்லை இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஐயா நான் வேணால் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ராமையா கிளம்பிடுறாங்க. பின்னாடி ஆட்டோவில் வந்து வராங்க நம்ம சுடர் வந்து, அப்பா என்னப்பா இங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ராமையாவை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். குழந்தைகளை பற்றியெல்லாம் விசாரிச்சிங்களாப்பா என்ன சொன்னாருன்னு கேட்டவொடனே அஞ்சலி பாப்பாவுக்கு தான் ஏதோ கீழே வந்துட்டாலாம், உடம்பு சரியில்லாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சுடர் வந்து ஒரு முடிவு எடுக்காங்க, எப்படியா குழந்தைய பார்த்துட்டு தான்ப்பா நான் வெளிநாடு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் உடனே எழில் தம்பி தான் அது வேண்டான்னு சொல்லியிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இல்லைப்பா நான் வந்து ஏதாவது மாறு வேஷம் மாதிரி போட்டு வேறு ஒரு பிளான் பண்ணி நான் குழந்தையெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா மாதிரி ஒரு வேஷம் போட்டு, அதாவது நம்ம எழிலோட வீட்டுக்கு வெளியில் வந்து நம்ம சுடர் நிற்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.